கிழவா, காரியத்தையே கெடுத்துட்டியே. அந்த நேரம் பார்த்தா நீ அங்க வரணும். வந்ததும் வந்த, தனியா கூப்பிட்டு தம்பின்னு சொல்லியிருக்க கூடாது. தனியா இப்படி மொட்டை மாடியில தவிக்க விட்டுட்டியே. கிழவா, உன்னை தனியா பார்த்தேன் கிழி கிழி கிழிச்சிருவான் உன்னை. ஏரெல்லாம் எடுத்து விட்டுருவான் உடம்புல.
என்ன நீ திடீர்னு கோயிலுக்கு கிளம்பிட்டீங்க?
உங்க அண்ணனுக்கு நல்ல புத்தி வரணும்னு தான்.
ஏன் அண்ணனுக்கு புத்தி சரியில்லாம போச்சா?
புத்தி எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா சுத்தம் இல்ல.
யார சுத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போற அப்பாவையா? சேச்சே, ஐயோ என்ன?
மாமா, உங்களுக்கும் அவருக்கும் டிஃபன் செஞ்சு வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிட்டுக்குங்க. நாங்க கோயில் போயிட்டு வரோம்.
ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா அவனும் கூட வருவான்ல.
அவர் கூடவா? நேத்து கேளுங்க மாமா.
நான் சொல்றேன், நான் சொல்றேன். அப்பா, நேத்து நாங்க பீச் போனோம்ல, அங்க ஒரு பெரிய ஞானி ஜாகிங் வந்திருந்தாரு.
ஞானி ஜாக்கிங் வந்தாரா?
வந்தாரு, அங்க வந்து ஒரு பெரிய தத்துவம் சொல்லிட்டு போயிட்டாரு.
என்ன தத்துவம் சொன்னாரு?
காஞ்சி காமாட்சியை கண்ணுல வச்சுக்க, மதுரை மீனாட்சிய மனசுல வச்சுக்கன்னு சொன்னாரு.
காசி விசாலாட்சிய வீதியில விட்டுருந்தாரா?
அது தெரிஞ்சுக்கதான் லட்சுமி கோயில் போகுது.
சும்மா இருங்க மாமா. மளிகை சாமான் வாங்கினதுக்கு நேத்து 500 ரூபாய் கொடுத்தேல, அதை பியூன் கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டு வந்திருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் கேளுங்க மாமா, நாங்க வரோம்.
ஏன்பா கோயில் போறதுக்கு பணம் தேவையா?
தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூஜை எல்லாம் காசு முன் செல்லாதடி அப்படின்னு உங்க அப்பாவே பாடியிருக்காரு.
நீங்க தானே?
<laughs> காசு இல்லைன்னா கடவுளே இல்ல. இப்போ உன்னை ஏமாத்தினானே 500, அவன் மூஞ்சில போய் காரி துப்பிட்டு வா போ.
துப்புற.
இவன் போற போக்க பார்த்தா துப்புற மாதிரி தெரியலையே, வாந்தி எடுக்கிற மாதிரி இல்ல தெரியுது.
நில்லுங்க,
லட்சுமி, உங்க அம்மா அருமையான அம்மா.
ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க. உங்களை பத்தி எங்க அம்மா கிட்ட சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
நீ என்ன சொல்றது, நானே சொல்றேன்.
என்னங்க
அதான் அத்தைய வந்துட்டாங்க.
என்ன மாப்பிள?
என்னத்த சொம்பும் தலகாணியும்?
தூங்குறதுக்கு தான்.
எங்க தூங்க போறீங்க?
இப்படியே எங்கேயாவது ஓரமா.
இங்கே வா. ஐயே லட்சுமி, அத்தைய நம்ம ரூம்ல படுக்க வை.
அடாடாடாடா, மாப்பிளைக்கு என் பேர்ல எவ்வளவு அக்கறை. அம்மாடி லட்சுமி, நீ ரொம்ப கொடுத்து வச்சுவம்மா. மாமா போய் தூங்கு.
அதை கொடுத்துட்டு போங்க.
இந்தா, ராத்திரில தண்ணி தாக எடுத்தா குடிச்சுக்கப்பா.
ஓஎஸ் போங்க.
வாமா.
இங்க இங்க போ.
லட்சுமி
வந்துட்டேன்.
அப்போடி லட்சுமி, கார் சாவி கொடு. என் கௌரவம் என்ன வருது?
ஒரு மனுஷனுக்கு கௌரவத்தை விட மானம் தான் முக்கியம்.
இந்த பாரு லட்சுமி, தினம் தினம் சொகுசா கார்ல போறோம் புருஷன் இன்னைக்கு வேகாத வெயில்ல வேர்வை சொட்ட சொட்ட காலால நடந்துகிட்டு போறத கொஞ்சம் கண்மூடி சிந்திச்சு பார், கொஞ்சம் யோசிச்சு பார். பிளீஸ் கார் சாவி கொடு ப்ளீஸ்.
எடுத்துக்கங்க.
What a beautiful.
சாவியை மட்டும் தான் எடுக்க சொன்னேன்.
நானும் புடவையே தான் சொன்னேன்.
அது போட்ட லட்சுமிகிட்ட சொல்லிட்டியா?
சொல்லிட்டேனே.
உன் மருமகிட்ட?
இன்னும் சொல்லல, தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படும். அத்தே இருங்க இருங்கன்னு சொல்லும். அதான் எப்படி சொல்றேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அத்தை, காலங்காத்தால வழியில் நின்னுட்டு போங்க. அப்படி
உங்க அத்தை ஊருக்கு கிளம்புறாளாம்.
நேத்து ராத்திரி 12:30 மணி பஸ்ஸுக்கே கிளம்பி இருப்பாங்கன்னு நினைச்சேன்.
இன்னைக்கு ராத்திரி 12 மணி வராமையா போகுது?
வேண்டாம் வேண்டாம், 10 மணிக்கு பஸ் இருக்கு, அதுல முதல்ல கிளம்புங்க. குடும்ப தொல்லை, ஐ கான்ட் ஸ்டாண்ட் it.
என்னென்ன இது? நேத்து ராத்திரி பூராவும் அத்தை அத்தைன்னு சொன்னவன் இப்ப சொத்தேன்னு சொல்லிட்டு போறான்.
<laughs> இந்த காலத்து பசங்களை நம்ப முடியாதும்மா. நம்ம மரியாதையை நாம தான் காப்பாத்திக்கணும்.